இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. நிறைய பேருக்கு வேலை பறி போக போகுது, ஏஐ எல்லா துறைகளையும் வேலைகளை பறிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் என்னதான் ஏஐ வந்தாலும் இன்னும் 100 வருஷத்துக்கு ஒரு சில வேலைகள் கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரியான சில முக்கியமான வேலைகளையும் அந்த ப்ரொஃபஷன்ஸை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. First health care professions. Health care துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா எப்போதுமே வேலை இருக்கும். Doctor, nurse, anaesthetician, dietitian, x-ray, scan இதெல்லாம் ஆப்ரேட் பண்றவங்க, இந்த மாதிரி ஹெல்த் கேர் சம்பந்தமான துறையில இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வேலை இருக்கும். உதாரணத்திற்கு என்னுடைய நண்பர் ஒருவருக்கு காய்ச்சல் வந்தது. டாக்டர் வந்துட்டு அவரை டெங்கு டெஸ்ட் எடுக்க சொன்னார். இவரும் டெங்கு டெஸ்ட் எடுத்திருந்தாரு. அதுல ரிசல்ட் நெகட்டிவ்னு தான் வந்திருந்தது. ரிசல்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சது அவருக்கு டெங்கு இல்லை அப்படின்னு. இருந்தாலும் அந்த நண்பர் டாக்டர் கிட்ட அந்த ரிப்போர்ட்டை ஒரு தடவை காமிச்சு டாக்டர் வாயால உனக்கு டெங்கு இல்லை அப்படின்னு சொன்ன பிறகுதான் மகிழ்ச்சி அடைஞ்சார். அதே மாதிரிதான் இன்னைக்கு உங்களோட பிளட் ரிப்போர்ட், சுகர் ரிப்போர்ட் எதை வேணா நீங்க ஸ்கேன் பண்ணி சாட் ஜிபிடியில போட்டே கேட்கலாம். அதுக்கு என்ன மருந்துகளை சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னு சாட் ஜிபிடியை கூட உங்களுக்கு கைட் பண்ணும். ஆனாலும் டாக்டர் வாயால சொன்னாதான் மக்களுக்கு திருப்தி இருக்கும். அதனால ஹெல்த் கேர் துறையில இருக்கவங்களுக்கு எப்போதுமே வேலை வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ். முந்தியெல்லாம் white collar jobs, blue collar jobs அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் காலர் ஜாப்ஸ்னா teacher, doctor, engineer. Blue collar ஜாப்ஸ்னா electrician, plumber இந்த மாதிரி வேலையில இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த ப்ளூ காலர் ஜாப்ல இருக்கவங்க தான் அதிகமா சம்பாதிக்கிறாங்க. இவங்களுக்கு என்னைக்குமே வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. Electrician, plumber, AC mechanic, bike mechanic இவங்களுக்கு எப்போதுமே வேலை இருக்கும். சொன்னா நம்ப மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏசி டெக்னீஷியன் ஒரு நாளைக்கு மினிமமா 7500 ரூபா சம்பாதிக்கிறாரு. நான் சொல்றது மினிமம் 7500 ரூபா. எனக்கு தெரிஞ்ச எலக்ட்ரீஷியன் ஒரு நாளைக்கு மினிமம் 3000 ரூபா சம்பாதிக்கிறாரு. இவங்கெல்லாம் மெட்ரோ சிட்டிஸ்ல இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு ஐடில வேலை பார்க்கறவங்களை விட இந்த மாதிரி ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் தான் அதிகமா சம்பாதிக்கிறாங்க. நாளைக்கு இவங்களுக்கெல்லாம் இன்னும் டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த துறை பினான்சியல் அட்வைசர்ஸ். எதுல முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கைட் பண்ற பினான்சியல் அட்வைசர்ஸ்க்கு எப்போதுமே வேலை வாய்ப்பு இருக்கும். தங்கத்துல முதலீடு பண்ணலாமா, நிலத்துல முதலீடு பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணலாமா, ஒருவேளை ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணலாம்னா எந்தெந்த மாதிரியான பங்குகளை வாங்கணும் அப்படின்ற பினான்சியல் அட்வைஸ் பண்றவங்களுக்கு எப்போதுமே மதிப்பு அதிகம். இன்னைக்கு நீங்க சாட் ஜிபிடி கிட்டே கேட்கலாம். ஒரு 100 பங்குகளை கொடுத்து இதுல பெஸ்ட் 10 நிறுவனங்கள் எது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறந்த 10 நிறுவனங்களை சஜஸ்ட் பண்ணும். இந்த நிறுவனங்கள்ல ஏன் முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லும். 10 வருஷம் கழிச்சு அது எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லிடும். ஆனாலும் இந்த மாதிரி துறை சார்ந்த நபர்கள் கிட்ட முதலீடு பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஆலோசனை கேட்டுட்டு தான் எல்லாருமே முதலீடு பண்ணுவாங்க இல்லையா? அதனால இந்த மாதிரி பினான்சியல் அட்வைஸ் பண்றவங்க, இன்சூரன்ஸ் விற்பனையாளர்கள், மியூச்சுவல் ஃபண்ட் விற்பனையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் எப்போதுமே வேலை வாய்ப்பு இருக்கும்.
அடுத்த துறை கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ். அரசு துறை ஊழியர்களுக்கு எப்போதுமே வேலை இருக்கும். முதல்ல கம்ப்யூட்டர் வந்த போதும் இப்படிதான் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கெல்லாம் இனி வேலையே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் வந்த பிறகுதான் இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் அரசு துறையில உருவாச்சு. நிறைய கவர்மெண்ட் ஸ்டாப்ஸ் தேவைப்பட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்பவும் அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி கம்ப்யூட்டரையோ புது புது ஏஐ டூல்ஸையோ கத்துக்க வேண்டியது இருக்குமே தவிர அவங்களுக்கு வேலை போகாது. புது புது வேலை வாய்ப்புகள் கவர்மெண்ட் துறையில உருவாக போகுது. அஞ்சாவது point grocery and supply chain workers. அதாவது லாஜிஸ்டிக் துறையில இருக்கவங்க, பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றவங்க, இவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமா சாதாரண பலசரக்கு ஜாமான்களை கூட ஒரு கடையிலிருந்து ஒரு வீட்டுக்கு டெலிவரி பண்றவங்க, இவங்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கும். நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல 4 பலசரக்கு கடை, 2 சூப்பர் மார்க்கெட் இருக்கு. ஒரு நபர் தனியாளா அந்த கடைகளுக்கு சர்வீஸ் பண்றாரு. அதாவது இன்னைக்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்னு அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டா போதும், அடுத்த ஒரு 2 ஹவர்ஸ்ல அந்தந்த வீடுகளுக்கு அந்தந்த பொருட்களை கொண்டு போய் கொடுத்துருவாரு. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள வேணும் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ராவா சார்ஜ் வாங்குறாரு. இது மட்டும் இல்லாம அந்த பலசரக்கு கடைக்காரங்க ஏதாவது வீட்டுக்கு கொண்டு போய் இதை கொடுங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் அந்த வேலைகளை செய்வார். அவருக்குன்னு சொந்தமா கடையே கிடையாது. ஆனா இந்த பொருட்களை வீடுகளுக்கு டெலிவரி பண்றதன் மூலமாக மட்டுமே நல்லா சம்பாதிக்கிறாரு. அவரு பலசரக்கு ஜாமான் வாங்கக்கூடிய அந்த கடைகள்ல இருந்து ஒரு லாபத்தை சம்பாதிக்கிறாரு. கஸ்டமர் கிட்ட இருந்தும் ஒரு லாபம் சம்பாதிக்கிறாரு. ஸ்விக்கி ஓட்டுறவங்க, ஜொமேட்டோ ஓட்டுறவங்களாவது ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் டிராவல் பண்ணுவாங்க. ஆனா இவர் ஒன்றும் அப்படியெல்லாம் டிராவல் பண்ணல. வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ளேயே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி அந்த வீடுகளுக்கு டெலிவரி பண்ணுவதன் மூலமாவே நல்லா சம்பாதிக்கிறார். அடுத்த துறை டீச்சர். டீச்சிங் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்பு இருக்கும். வேணும்னா டீச்சர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மெத்தட்ஸ் மாறலாம், ஏஐ டூல்ஸ் பயன்படுத்தி சொல்லிக் கொடுக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிளாக் போர்ட் கிளாஸ் ரூம் செட்டப்பா இல்லாம டிஜிட்டல் போர்ட்ஸ்னு, ஏஐ டூல்ஸ்னு டெக்னாலஜி நிறைந்த கிளாஸ் ரூம் செட்டப்பா இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக டீச்சர்களுக்கு என்னைக்குமே வேலை வாய்ப்பு இருக்கும். அடுத்த துறை ஃபார்மா. ஃபார்மா துறையில இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு எப்போதுமே இருக்கும். டாக்டர்ஸை விட அதிகமா சம்பாதிக்கிறது ஃபார்மா துறையில இருக்கவங்க தான் அப்படின்னு எப்போதும் சொல்லப்படும். மருந்து உற்பத்தியாளர்கள், மருந்து விற்பனை பண்ணக்கூடிய கடைகள், மருந்து விற்பனையாளர்கள் அப்படின்னு இவங்க எல்லாருக்குமே என்னைக்குமே வேலை இருக்கும். அதனால நீங்க ஃபார்மா துறையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 100 வருடங்களுக்கு கவலையே இல்லை. அடுத்த துறை சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ். என்னதான் புது டெக்னாலஜி வந்தாலும் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றலாம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த மாதிரி மக்கள் ஏமாறாமல் செக்யூரிட்டியை பலப்படுத்தக்கூடியவர்கள் தான் சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ். உங்க சிஸ்டம் எப்படி ப்ரொடெக்ட் பண்றது, உங்களோட நெட்வொர்க் எப்படி ப்ரொடெக்ட் பண்றது, சின்ன சின்ன சைபர் தாக்குதல்கள்ல இருந்து எப்படி நம்மளை தற்காத்துக் கொள்வது, நம்மளோட டிஜிட்டல் டேட்டாஸ் எப்படி பாதுகாக்கிறது, சின்ன நிறுவனங்கள்ல அன்ஆத்தரைஸ்ட் ஆக்சஸ் எப்படி தடுக்கிறது அப்படின்னு சைபர் செக்யூரிட்டி துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எப்போதுமே வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும். அடுத்த துறை educational consultant or career counsellor. நம்ம ஊர்ல இந்த மாதிரி கெரியர் கவுன்சிலர், எஜுகேஷனல் கன்சல்டன்ட் அப்படின்றவங்களை பத்தி அவ்வளவா தெரியாது. ஆனா வெளிநாடுகள்ல இது ஒரு பெரிய துறை. நம்ம இன்னைக்கு ஒரு ஃபோன் வாங்கணும்னா கூட ஒரு 10 பேர்கிட்ட எந்த ஃபோன் வாங்குறதுன்னு கேட்போம், 10 வெப்சைட்ல செக் பண்ணுவோம்.
10 யூடியூப் வீடியோஸ் பார்ப்போம். ஆனா உங்க குழந்தைய படிக்க வைக்க போறீங்க அப்படின்னா இது சார்ந்த நபர்கள்கிட்ட அறிவுரை கேட்டிருக்கீங்களா? பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தா குழந்தை நிறைய சம்பாதிக்கும் அப்படின்னு யோசிச்சு அதுல சேர்த்து விட்டுருவோம். இது ரொம்ப தப்பு. உங்க குழந்தைக்கு எதுல விருப்பம் அதிகம், உங்க குழந்தைக்கு எதுல நாலேஜ் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சரியான துறையை அவங்களுக்கு கைட் பண்றதுதான் கெரியர் கவுன்சிலர், எஜுகேஷனல் கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இந்த மாதிரி கெரியர் கவுன்சிலர்ஸை நியமிக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல இவங்களுக்கெல்லாம் நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக போகுது. உங்களுடைய குழந்தைகளையும் இன்ஜினியரிங் படி, டாக்டர் படி அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்லாம குழந்தைக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த துறைகள்ல படிக்க என்ன பண்ணணும்னு குழந்தைகளுக்கு கைட் பண்ணுங்க. அடுத்த துறை அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ஸ். விவசாய துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு, தோட்டக்கலையில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா எப்போதுமே வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. என்னதான் புது புது மிஷின் வந்தாலுமே எப்போதுமே விவசாயம் பார்க்கறவங்களுக்கும் தோட்டக்கலையில இருக்கவங்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மருத்துவரை, ஒரு இன்ஜினியரை நம்ம எப்படி மதிப்போமோ ஃபியூச்சர்ல அதே மாதிரி விவசாயியும் மதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைவா சொல்றேன், என்னதான் ஏஐ டெக்னாலஜி வந்தாலும் பெருசா வேலை வாய்ப்பெல்லாம் போகவே போகாது. நீங்க யார் யார் ஏஐ எல்லாம் கத்துக்கலையோ, அந்த ஏஐ டூல்ஸ் எல்லாம் எப்படி சரியா பயன்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலையோ அவங்களுக்கு தான் வேலை வாய்ப்புகள் போகும். நம்மளோட துறைக்கு எப்படி ஏஐ பயன்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதன் மூலம் நீங்களும் நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.
இரும் காற்றை போல வா, நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும்.